தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அன்பின் அருமை, அன்பின் அருமை தெரிந்தவர், பள்ளியின் மாண்பு அறிந்தவர், திருச்சி மாநகரின் தலைசிறந்த தலைவர், ஜெனரல் பஜார் பென்ஷனர் தெரு பள்ளிவாசலின் முதல்வர், முஹல்லாவில் சிறந்தவர், அல்லாஹ்விடம் அன்பாளர் ஹாஜி AR Abdul Latif Khan Sahib அவர்களை உரையாற்ற அன்புடன் அழைக்கிறேன்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனாகிய அல்லாஹ்வின் திருநாமத்தை கொண்டு தொடங்குகின்றேன். இங்கு குழுமி இருக்கும் ஜமாத்துல் உலமா சபை தலைவர்கள் மற்றும் செயலாளர்கள் மற்றும் 20 வருட பணியை சிறப்பாக நடத்தி முடித்த பிலால்கள் மற்றும் பிலால்கள் சங்க உறுப்பினர்கள் மற்றும் நமது பள்ளிவாசல் நிர்வாகிகள் மற்றும் நம்மளுடைய மஹல்லாவாசிகள் எல்லோருக்கும் என்னுடைய முதல் சலாமத்தை சொல்லிக்கொண்டு நான் ஆரம்பிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிலால்கள் பற்றி முதலில் பெருமைப்பட அறிவிக்க வேண்டியது ஒரு அவசியமாகிறது. பிலால்கள், மோதினார்கள், மௌசன் சாப், முஹத்தீன்கள் என்று பல பேருடன் அழைக்கப்பட்டாலும் அவர்களுக்கு பிலால்கள் என்ற பெரும் பெயர் கொடுத்ததுக்கு காரணம் நமது ஆரம்பத்தில் நம்ம இஸ்லாமத்தில் காபாவில் ஏறி நம்மளுடைய பிலால் ரஹமத்துல்லாஹி அன்ஹு அவர்கள் செய்த அந்த பாங்குடைய சத்தம் பல மைல்களுக்கு அப்பால் அது கேட்கப்பட்டு நம் இஸ்லாம் வளர்ச்சி அடைய நம்மளுடைய பள்ளிவாசலை நோக்கி ஓடி வர முதல் காரணமாக இருந்தவர் பிலால் தான். ஆகவே தான் உங்கள் அனைவருக்கும் பிலால்கள் என்று சிறப்பு அழைக்கப்படுகிறது. என்னதான் நம்மளுடைய பள்ளிவாசலில் தொழுகை நடத்தும் இமாம்கள் இருந்தாலும் நம்முடைய பிலால்களுடைய பாங்கு இல்லாமல் தொழுகையை ஆரம்பிக்க முடியாது. பாங்கு சொன்னால்தான் தொழுகை ஆரம்பிக்கப்படும். என்னதான் அவர் ஆஃபீஸில் குரானாக இருந்தாலும் சரி, அவர் எல்லாவித மேலான படிப்புகளை படித்திருந்தாலும் பிலாலின் பாங்கு இல்லாமல் தொழுகை ஈடேறாது. எனவேதான் இந்த பிலால்களுக்கு ஒரு சிறப்பு அம்சம். இதற்கு முன்னணியாக சில விஷயங்களை சொல்ல ஆரம்பிக்கிறேன். நம்மளது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிராஜ் இரவுக்கு வானத்திற்கு பயணம் செய்யும்போது அவருக்கு அல்லாஹ்வின் அழைப்பு வந்து அவரை எழுப்பி அவருடைய உடம்பில் உள்ள இதயத்தை ஜம்ஜம் தண்ணீராலும் பன்னீராலும் கழுவப்பட்டு அங்கிருந்து அவரை இஸ்ரேலில் உள்ள பள்ளிவாசலுக்கு அழைக்கப்பட்டு தொழுகை நடத்தப்பட்டு பிறகு வானத்திற்கு புராக் என்ற குதிரை, வெள்ளை குதிரை அதில் அழைக்கப்பட்டு 7 வானங்களை கடந்து அவர்கள் ஒவ்வொரு வானத்திலும் ஒவ்வொரு நபி அவரை வரவேற்று அவரை மேலுலகத்துக்கு அழைத்து சென்றாலும் மூசா நபி அவர்கள் அவர் ஒருவர்தான் அல்லாஹ்வுடன் உரையாற்றியவர். இருந்தாலும் மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ்வை பார்க்க அனுமதி கேட்கும்போது அல்லாஹ் அவருக்கு அனுமதி தரவில்லை. ஏனெனில் அவர் அல்லாஹ் அருளியது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை என்னுடைய முகத்தை நீங்கள் பார்க்க வேண்டும் என்று நினைத்தால் உங்கள் உருவமே அழிந்துவிடும். ஆகவே நீங்கள் என்னை பார்க்க முடியாது, என்னுடைய உரையாற்றுங்கள், என்னுடைய பார்க்கக்கூடிய தகுதி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபி அவர்களுக்கு மட்டுமே அளிக்கப்பட்டது. அப்படி இருந்தும் அங்கு செல்லும்போது நபி அலைஹிஸ்ஸலாம் 7வது வானத்தில் அவரை விட்டு விட்டு வந்திருக்கிறார். அப்பொழுது நபி அவர்கள் கேட்கிறார்கள், இதற்கு மேலே நான் போவதற்கு நான் என்ன செய்வது, எனக்கு வழியும் தெரியலை, அல்லாஹ்வை பார்க்க எந்த வழி என்ன எது சொல்லி. அப்பொழுது பாருங்கள், அல்லாஹ் தாலுடைய எவ்வளோ ஒரு மேன்மை பாருங்கள். நம்முடைய பிலால் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலடி சத்தம் அதை பின்பற்றி செல்லுமாறு அந்த காலடி சத்தத்தை அடைந்து அதை கேட்டுதான் அவர் அங்கே சென்று அடைகிறார்.
அப்பொழுது பாருங்கள், இது எதுக்கு இந்த வார்த்தைகளை சொல்லுகிறேன் என்றால், பிலால்கள் என்றால் அவர்கள் எவ்வளோ முக்கியத்துவமானவர்கள் என்பதை தான் நான் இங்கு அறிவுறுத்து கூற விரும்புகிறேன். ஆகவே இங்கு அமர்ந்திருக்கும் அனைத்து பிலால்களும் அனைவருக்கும், இங்கு அமர்ந்திருக்கும் அனைத்து இங்கே வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய பணிவான சலாத்தை கூறி எனக்கு வாய்ப்பளித்ததுக்கு நன்றி அளித்து என் உரையை முடித்துக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.